ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் அன்பு நேயர்களே அன்பு பக்தர்களே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா ரொம்ப சூப்பரா அமைய போகுது அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு

அப்ப சனிப்பெயர்ச்சி கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்கு அவர் வந்து மேஷ ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைய போகிறார் மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார் காலப்பொருட்டு பதினோராவது வீட்டில் உழைச்சு வாழக்கூடிய உழைப்பை பெரிதும் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும் நாட்டின் பொருளாதாரங்கள் உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன் யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி அந்த மாதிரியான கண்டங்கள் அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளுக்கும் நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலைநிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த மாசாமி வீடு கட்டிடலாமா கல்யாணம் பண்ணிடலாமா ஆரோக்கியம் மேம்படுமா கடன் சுமையில கடன் பிரச்சனைல வாருங்கள் அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் சிவாய் நம ஜெய ஹாப்பி ஹாப்பி நியூ நியூ இயர் இயர் சிம்ம ராசி இனிய ஆங்கில ஆங்கில புத்தாண்டு புத்தாண்டு பிறக்கின்ற இந்த இந்த புது வருஷம் அன்பர்களுக்கு வாழ்க்கையில வருடம் முழுவதும் சந்தோஷமான வாழ்க்கையை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகியை பிரார்த்திக்கிறேன் சிம்ம ராசி என்பர்களே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு உண்மையிலேயே பல மாற்றங்களை உங்களுக்கு செய்ய போகுது பல அதிசயங்களை உங்களுக்கு நிகழ்த்த போகுது என்று சொன்னால் அது மிகையல்ல. குறிப்பா ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு பண்ண வேண்டும் பதிவின் தொடக்கத்துல சொன்ன இந்த வருஷத்துல ஒரே ஒரு பெயர்ச்சி தான் இருக்கு அது குரு பெயர்ச்சி என்று நான் சொன்னேன் அப்ப இந்த வருஷம் சனி பகவானை பொறுத்தவரையில முதல் பார்வையா உங்களைதான் பாக்கற சமமான பார்வை சனியுடைய பார்வை சமசப்தம பார்வையாக சிம்ம ராசிக்கு கிடைக்கின்றது ஏழாம் அதிபதி இதோ சனி வந்து இப்பதான் கோச்சாரத்துல ஏழாவது பார்வையா வராருன்னு இல்லை அவர் எப்பொழுதுமே ஏழாம் அதிபதி உங்களுக்கு அப்ப ஏழாம் அதிபதியுடைய பார்வை உங்க ராசிக்கு படுது இதுல வந்து பாதகமும் இருக்கு சாதகமும் இருக்கு ஏன்னா சனின்னு சொன்னாலே நம்ம என்ன பண்ணுவாங்க சனி பகவான் அந்த சனிங்கிற ரெண்டு வார்த்தையை கேட்ட உடனே எப்ப பாம்பை பார்த்த மாதிரி எழுந்து தப்புனு உட்காந்துருப்பாங்க பாம்பு அப்படின்னு பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க டப்பானு தூங்கு எழுந்து உட்காந்துருப்பாங்க தூக்கி வாரி போட்டுருவோம் பாம்புன்னு சொன்னீங்க பாம்பு என்றால் படை நடுங்கும் அப்படின்னு சொல்றது போல இந்த சனிங்கிற வார்த்தையை கேட்டா இப்பே ஏற்பட்ட ஆசாமியும் தூக்கத்தூட உகந்திருப்பான் அப்ப சமசப்தமமான பார்வை பிப்டி பர்சென்ட் பார்வை நன்மையும் பிப்டி பெர்சென்ட் பார்வை மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைகிறது ஆனால் இது எல்லாவற்றுக்கும் மேலாக குரு பகவான் ராசிக்கும் நாள் பத்தாக அமையப் போகிறார் சனி பகவானுக்கும் நான்காம் இடத்துக்கு அமையப் போகிறார் அப்ப கேந்திரஸ்தானத்திற்கு சனி பகவானுக்கும் ராசிக்கும் குரு பகவான் அமைகிறார் பொதுவா சனிக்கு குரு இருப்பது சிறப்பு பொதுவா ராசிக்கு கேந்திரத்தில் சனி ராசிக்கு கேந்திரத்தில் குரு அப்போ மூணாவது கேந்திரம் நான்காவது கேந்திரத்திலே சனியும் குருவும் அமைந்திருப்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் முழுவதும் சனி குரு யோகம் உண்டு அப்ப சிம்ம ராசி அன்பர்களே மிகப்பெரிய ஒரு பண யோகம் ஒரு தன யோகம் ஒரு தொழில் யோகம் ஒரு வருமான யோகம் ஒரு உத்தியோக யோகம் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை எல்லாரும் கண்டகஜினி அப்படின்னு பயமுறுத்துவாங்க ஒன்னும் பயப்படாதீங்க பத்தில் குரு பயப்படாதீங்க ஏன்னாக்கா ரெண்டு கேந்திரத்திலும் ஏழு பத்திலும் சனியும் குரு இரண்டு பாவிகள் ஏழாம் அதிபதி என்னைக்குமே அவன் கண்டத்தை கொடுக்கக்கூடியவன் அவன் ஒரு சுபம் நம்ம சொல்லவே முடியாது கண்டமாம் இரண்டு ஏழு பன்னெண்டில் கரும்பாம்பும் சனியும் சேர்ந்தார் கண்டமே மிகுதியாகும் பொருள் விரயமாகும் அப்ப ரெண்டு உங்களுக்கு சனியும் குருவும் அமைந்திருக்கின்ற காரணத்தினாலே இந்த அதிர்ஷ்டமான ஒரு வருஷமா போகிறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வருடமாக அமைய போகிறது சிம்ம ராசி என்பவர்களே வருமானம் எப்படி சாமி இருக்கும் தொழில் துறைகள் எப்படி சாமி இருக்கும் சிம்மராசி அன்பர்களே நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில பிசினஸ் பொறுத்தவரையில மெயினா இந்த பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்லயும் நிறைய டெண்டர் பிசினஸ் எடுத்து பண்ணக்கூடிய பாலம் கட்டுறது ரோடு போடுறது அல்லது டெண்டர் பிசினஸ் எடுத்து பண்ணக்கூடிய டிரைனேஜ் பில்டிங் கட்டி கொடுக்கறது பெரிய பெரிய பாலங்கள்லாம் ரோடு எல்லாம் போட்டு தருது சுரங்க பாதைகள் செஞ்சு கொடுக்கறது அந்த மாதிரி கவர்மெண்ட் டெண்டர் பிசினஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க பிளஸ் நார்மல் பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யக்கூடியவங்க ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசியல் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க மீடியா துறையில இருக்கக்கூடியவங்க சினிமா துறையில இருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் அமைச்சர் பெருமக்கள் அரசாங்க அதிகாரிகள் அரசு உயர் அதிகாரிகள் ஒரு ஐஏஎஸ் ஒரு ஐபிஎஸ் அல்லது வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி ஒரு செக்ரட்டரி ஒரு டைரக்டர் அந்த மாதிரி அரசு அதிகாரிகள் தனியார் துறையில ஒரு உயர்ந்த பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் ஒரு ஹையர் ரேங்க் ஒரு டைரக்டர் ஒரு சேர்மன் அந்த மாதிரி அப்போ இந்த மாதிரியான ஜாப்ல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருஷம் அது அற்புதமான ஒரு நல்ல எதிர்காலமாக உங்களுக்கு அமைய போகுது இவங்களெல்லாம் பதவி உயர்வுகள் வந்து சேரும் பதவியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் பதவி புதிய பதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு பதவி கடந்த உண்மையிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சிம்ம ராசிக்கு அவங்க சிறப்பா இருந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன் இருபத்தி ரெண்டை காட்டிலும் இருபத்தி மூணை காட்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே சிம்ம ராசி அன்பர்களே உங்களுக்கு சிறப்பானதாகத்தான் அமையும் குறிப்பா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க அங்க வேலை பிரச்சனையா இருக்கும் இல்ல விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும் விசா கிடைக்குமா போவாதா வராதான் அங்க ஒரு ஏதாவது பம்பு வழக்குகள் இருக்கும் ஒரு என்கொயரி இருக்கும் அங்க ஒரு கேஸ் இருக்கும் இல்ல ரினியூவல் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும் இல்ல அங்க ஜாப் ரிலேட்டடா ப்ராப்ளம் இருக்கும் சோ வெளிநாட்டுல வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் தொழில் பிரச்சனையோ உத்தியோக பிரச்சனையோ கடன் பிரச்சனையோ எட்டு விதமான பிரச்சனைகள் சொல்லப்பட்டு இருக்கு அப்ப எந்த மாதிரியான பிரச்சனைகளில் நீங்கள் இருந்தாலும் சிம்ம ராசி என்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உனக்கு சந்தோஷமான வருஷமாக புது வருஷமாக அமையும் பிறக்கின்றது சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கஷ்டத்தை விளக்கக்கூடியதாக அமையும் உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம் பண கஷ்டமா இருக்கலாம் மன கஷ்டமா இருக்கலாம் உடல்நிலை ஆரோக்கியத்துல கஷ்டங்கள் இருக்கலாம் இதெல்லாம் வியாதிகள் வந்து படுத்தலாம் அல்லது ஆபரேஷன் சம்பந்தப்பட்டதால குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சார்ந்த மணி நெருக்கமா நேசிக்க கூடிய மனைவி கணவன் அல்லது அப்பா அம்மா பிள்ளைங்க அவங்களுக்கு எதனால நோய்படுத்தலாம் ஹாஸ்பிட்டல் செலவு வரலாம் இந்த மாதிரியான கஷ்டங்களில் இருக்கக்கூடிய மெயினா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலக போகுது வேலை செய்யற இடத்துல ஒரே பிரச்சனையா இருக்குங்க சார் என்னால வேலையே செய்ய முடியல அது கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரி தான் பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் சரிதான் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரிதான் அன்னைக்கெல்லாம் ரொம்ப ஃபோன் பண்றாங்க சார் நான் வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்களும் ஒர்க் பண்றேன் சார் தலைவருக்கு கீழே துணை தலைவர் எனக்கு பார்த்தாலே அவருக்கு பிடிக்கல ரொம்ப டார்ச்சர் பண்றாரு சார் ரொம்ப அசிங்கசிங்கமாக கேட்கிறாரு வேலையையும் விட்டுட்டு வந்துடலாமான்னு இருக்கேன் ஆனால் வீட்டுக்காரர் வேலையை விடாதிருந்தாரு இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாரு அப்ப இந்த மாதிரி வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது சாதாரணமா இதே கொஞ்சம் ஹையர் லெவல்ல அப்படிங்கிறாக்க ஒரு அமைச்சர் கேட்டாங்க அவங்களுக்கு மேல தலைமை இடத்துல அப்ப வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் அது கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் பிரைவேட் ஜாப் ஆனாலும் மீடியா துறை பிரச்சனைகள் விலகும் குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு உயர்ந்த நல்ல முறையில நல்ல எதிர்காலம் நல்ல பதவிகள் கிடைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ஸ்லாம் நல்லா போஸ்டிங் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி அன்பர்கள் வேலை வாய்ப்புகள் உருவாகும் எனக்கு வேலை கிடைக்குமா சாமி நான் வந்து ஜாப்லெஸ் தான் இருக்கேன் எனக்கு இப்பதான் வேலை போச்சு எனக்கு வேலை கிடைக்குமா இந்த இருபத்தி மூணு எனக்கு அவ்வளோவா இல்லை சாமி ரெண்டு மூணு கம்பெனி மாறிட்டேன் இருபத்தி நாலு எனக்கு சிறப்பாக அமையுமா என்று சொன்னால் நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் உருவாகும் அதே போல பண நெருக்கடிகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் சுமைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு என்னால மறைக்கவே முடியாதுங்க சாமி அவ்வளவு கடன் சுமைகள் என்னெல்லாம் நான் பார்க்க கூடாத எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன் இருபத்தி ரெண்டு அப்படி படுத்துருச்சு இருபத்தி மூணு பண்ணிடுச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது இந்த கடன் பிரச்சனை இல்லாம நான் என்னால வாழ முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக சிம்ம ராசி என்பர்களே கடன் சுமைகள் குறையும் கடன் பிரச்சனைகள் குறையும் கடனால் ஏற்பட்ட வம்பு பழக்கங்கள் விரோத விரோதங்கள் நல்ல நல்ல நண்பர்கள் கூட விரோதிகளாக மாறி மாறியிருப்பார் மெயினா தான் மனைவியை பற்றிய கவலைகள் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் பசங்க சொல்ற்ச கேட்காம இருக்கிறது பசங்க வீட்டை விட்டு வெளியில போறது பேச மாட்டேங்கிறான் பொண்ணு பேச மாட்டேங்கிறாங்க இந்த மாதிரியா வரக்கூடிய இது எல்லாமே மறைந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு தரப்போகிறது சிம்ம ராசி என்பது அவ குடும்ப பிரச்சனைகள் விலகும் கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறையும் எனக்கு இப்பதான் சாமி தெரியும் அப்ப ரெண்டாவது திருமணம் மூணாவது திருமணம் மறைமுகமான திருமணம் காதல் திருமணம் இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஜாதகத்தால கால நேரத்தால் ஏற்படக்கூடியது விதியின் வசமாக ஏற்படக்கூடியது அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக சிம்ம ராசி என்பவர்களே அந்த பிரச்சனைகள் குறையும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் நோய் இல்லாத வாழ்க்கை ஏற்படும் பெரிய பெரிய நோய்கள் இருக்குமே ஆனால் நோய் சின்னதா இருந்தாலும் பயம் பெருசா இருக்கும் நோய் சின்னதா இருக்கும் ஆனா அதனால வரக்கூடிய பயம் பெருசா இருக்கும் இது எப்படி வந்துடுமோ இந்த ரிசல்ட் கொண்டு போய் அங்க ஒரு காமிச்சிருவாங்களோ பெரிய விஷயம்னு சொல்லிடுவாங்களோ அப்ப அந்த மாதிரி நோய் நொடிகள் பற்றிய சந்தேகங்கள் பயங்கள் இருக்குமே ஆனால் அவை விலகும் அதே போல அப்போ குடும்ப பிரச்சனைகள் விலகும் அதே போல தேவையில்லாத போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரொம்ப தெரிஞ்சவங்க கூட நண்பர்கள் கூட ஒரு சில நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறி இருப்பாங்க ஒரு சில பேர் நம்மள ஒதுக்கவே ஆரம்பிச்சிருப்பாங்க நம்ம காது படவே நம்மள வந்து ஒரு இன்சல் பண்ற மாதிரி பேசியிருப்பாங்க இருப்பாங்க அப்ப கடந்த காலங்கள்ல நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறி இருக்கலாம் சோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் மெயினா பம்பு வழக்குகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரியாக இருக்கலாம் துறை ரீதியான நடவடிக்கையாக இருக்கலாம் அல்லது பிரைவேட் ஜாப் ஒரு மீட்டிங் நடக்கலாம் என்கொயரி நடக்கலாம் சோ செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் இருக்குமே ஆனால் அல்லது அது ஒரு சிறை தண்டனையா இருக்கும் சிபிஐ ரைடா இருக்கும் ஒரு என்கொயரியா இருக்கும் போட்டி பொறாமையாக இருந்ததா இருக்கும் அரசியல் நெருக்கடிகள் அரசியல் படி வாங்குதல் இல்ல விண்வெளி அவமானங்கள் தலைமுனைவுகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இவையெல்லாம் எல்லாம் விலகி விலகி ஜெயிக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நால பொறுத்த வரைகி ராசிக்கு ஜெயிக்கக்கூடிய வருடமாக அமைய போகுது ஜெயிக்கக்கூடிய வருடமாக அமைய போகிறது சிம்ம ராசி அன்பர்களே அதே போல மறைமுகமான பிரச்சனைகள் மாந்திரிக தோஷங்கள் எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மனசு ஒரு பயமாவே இருக்காமி சாமி மாதிரி பயங்கள் மன பயம் இருக்குமே ஆனால் அல்லது செய்வினை கோளார்கள் மந்திர தோஷங்கள் போன்ற பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் அதே போல எஜுகேஷன் செக்டர் ஸ்கூல் காலேஜஸ் அவங்களுக்கு சிறப்பான முறையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு மனுஷமாக நம்ம சிம்ம ராசிக்கு அது அமைய போகுது அதே போலதான் குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவி ஒற்றுமையும் ஏவாகும் இன்னும் சொல்ல போனால் திருமண யோகங்கள் கைகூடும் சிம்ம ராசி என்பவர்கள் திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் வயோதிக திருமணம் தள்ளி திருமணங்கள் தடைப்பட்ட திருமணங்கள் அல்லது கல்யாணமே நடக்க மாட்டேங்குது சாமி வயசாயிடுச்சு அல்லது ஒரு வயோ ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய ஆசைகள் காதல் திருமணங்கள் இப்படியாக திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருமணங்கள் கைகூடும் திருமண யோகங்கள் நடைபெறும் சிம்ம ராசி அன்பர்கள் அதே போல குழந்தை பாக்கியம் இரண்டு வருஷம் ஆகுது மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகுது குழந்தை கம்ப்ளைண்ட் இருக்குமே ஆனால் குழந்தை பாக்கியங்கள் உருவாகும் வம்ச அபிவிருத்தி பெருமானுடைய திருவருளாலே அன்னை வாராகியின் அருளாசியோடு குழந்தை பாக்கியங்கள் உருவாகும் வளர்ச்சிக்கான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே அதே போல ஆன்மீக பெரியவர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க அதே போல டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க ஈவெண்ட் மேனேஜ் மேனேஜ்மெண்ட்ஸ் அதெல்லாம் நடத்தக்கூடியவங்க வெளிநாடுகளில் நிறைய ஈவெண்ட் பண்ணக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அதி அற்புதமான வளர்ச்சிக்கான மாதமா வருடமாக இந்த வருடம் அமைகிறது சோ எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தொழில் ஆகட்டும் தொழில நல்ல வளர்ச்சி பிசினஸ் நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறைந்து மகிழ்ச்சியான எதிர்காலம் உருவாகும் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும் தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலை ஜாப்லெஸ்ஸா இருக்கிறவங்க ஜாப்ல போய் ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் வேலை செய்யற இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கிடைக்கும் விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் அதெல்லாம் குறைவதற்கான விசார்த்தும் பண்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் வெளிநாட்டில் போயிட்டு வேலை செய்யற சிக்கலில் மாட்டிக்கிறது சட்ட சிக்கல் அப்படியே மாட்டிக்கிறது ஒரு வம்பு படக்கில் போய் மாட்டிக்கிறது அந்த மாதிரி மாட்டு ஏதாவது விஷயத்துல போய் சிக்கலில் இருப்பீர்கள் ஆனால் அதுலேருந்து என வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இவை எல்லாம் அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி ஒரு கலர்ஃபுல்லான ஒரு அதி அற்புதமான கலர்ஃபுல்லான எதிர்காலம் உங்களுக்கு அமைய போகிறது இருபத்தி நாலு சிம்ம ராசிக்கு அமைகிறது மகிழ்ச்சியான ஆண்டாக அமைகிறது மகிழ்ச்சி வாழ்வில் பொங்கட்டும் பாராட்டியின் அருளாசியோடு என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வெகு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் ஹாப்பி நியூ இயர் ஜெய் பாராகி ஜெய் ஜெய் பாரா